தென்னாங்கூர் பாண்டுரங்கன் ருக்குமாயி கோயிலில் சொர்க்க வாசல் திறப்பு. ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த தென்னாங்கூரில் அமைந்துள்ள பாண்டுரங்கன் ருக்குமாயி கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இங்கு வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பாண்டுரங்கன் ருக்குமாயி தாயாருக்கு சிறப்பு அபிஷேகம், சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றது. அனந்த சயன திருக்கோலத்தில் பாண்டுரங்கன் ருக்குமாயி தாயார் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பரமபத வாசல் வழியாக சொர்க்க வாசல் திறக்கப்பட்ட போது எம்பெருமான் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர்.